வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். நான் இப்போ துபாயில் இருக்கேன். இன்னைக்கு மத்தியானம் தான் வந்து சேர்ந்தேன். நான் வந்து இந்த ஆழ்மன பயிற்சி சொல்லிக் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறேன். 26ஆம் தேதி வரைக்கும் நான் இங்கே இருப்பேன். நீங்கள் டைரெக்டாக என் கூட வாட்ஸ்அப்லேயோ டெலிஃபோன் நம்பர்லேயோ பேச முடியாது. அதுக்கு பதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜை பேசி எனக்கு அனுப்பிடலாம். அதுக்கு நான் பதில் சொல்லிடுவேன். 26ஆம் தேதி நைட்டு இந்தியா வந்து சேர்ந்துருவேன். அதுக்கப்புறம் என் கூட நீங்கள் என்ன வேணுமாலும் பேசலாம். இன்னைக்கு 116வது பேட்ச் ஆழ்மன பயிற்சி 4வது நாள் நடந்துக்கிட்டு இருக்குது. 22 பேர் வந்திருக்காங்க. ரொம்ப ஊர்கள்லேருந்து வந்திருக்காங்க. சென்னை, கோயம்புத்தூர், தாராபுரம், ஈரோடு, இந்த மாதிரி நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருச்செந்தூர், இங்கே பக்கத்தில் அருப்புக்கோட்டை, இந்த மாதிரி ஊர்கள்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த ஆழ்மனத்துக்கு போகும்போது அவசரம் அவசரம் அவசரத்துல படவே கூடாது. ஆழ்மனத்துக்கு போறதுக்கு அவசரப்படவே கூடாது. பதறாம நீதானமா செயல்பட்டோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம். அவசரம். அதுக்கடுத்தது அவநம்பிக்கை. உங்க மேல உங்களுக்கு அவநம்பிக்கை வரக்கூடாது. அவநம்பிக்கை இது ஆன் the spot, அப்பமே ஜெயிக்கணும் நினைச்சோம்னா ஒரு சில நேரம் ஜெயிக்கலாம், ஒரு சில நேரம் அதுல பாதாளத்துக்கு போயிடும் அவசரப்பட்டா. அடுத்து அவநம்பிக்கை. நம்ம மேல எப்பவுமே அவநம்பிக்கை நம்ம படவே கூடாது. ஜெயிச்சிட்டோம் அந்த உணர்வு, எண்ணம், அந்த செயல்கள் தான் உங்களுக்கு அவநம்பிக்கை. நீங்க அன்கான்பிடென்ட் உங்களுக்கு வரவே கூடாது. இந்த பாசிட்டிவா நினைச்சீங்கன்னா எப்பவுமே நீங்க சாதிக்கலாம். அவநம்பிக்கை உங்க மேல வரக்கூடாது. அதுக்கு அடுத்தது ரெஸ்ட்லெஸ், குழப்பமின்மை. அது ரெஸ்ட்லெஸ், அதாவது அமைதி இல்லாம என்ன வேலை செஞ்சாலும் நம்ம தோத்து போயிடுவோம். அவசரப்படக்கூடாது. அவநம்பிக்கை உங்க மேல இருக்கக்கூடாது. குழப்பமான சூழ்நிலையிலே முடிவெடுக்கக்கூடாது. இவ்வளவு இருந்தாலும் திட்டமிடுதல், பிளானிங்.
திட்டமிடுதல் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு வாரத்துல ஜெயிக்கணும், ஒரு 10 நாள்ல ஜெயிக்கலாம், இல்ல 15 நாள்ல ஜெயிக்கலாம், இல்லைன்னா ஒரு மாசத்துல ஜெயிக்கலாம். ஏதோ பெரிய ப்ராஜெக்ட் போடும்போது நீங்க அதுக்கு ஒரு திட்டமிடுதல் ரொம்ப முக்கியம். ஒரு சிலவங்க ஒரு வாரத்துல ஜெயிக்கலாம், ஒரு சிலவங்க 2 வாரத்துல ஜெயிக்கலாம், ஒரு சிலவங்க ஒரு மாசத்துல ஜெயிக்கலாம். பயிற்சி பண்ணுனால்தான் ஜெயிக்க முடியும், முயற்சி பண்ணுனா. அப்ப ஒரு சிலவங்க சொல்றாங்க, சார் நான் முயற்சி பண்ண வேண்டாம், முயற்சிங்கிறது தேவையில்லை, நீங்க உண்மையான பயிற்சி பண்ணா போதும். முயற்சி வேற, பயிற்சி வேற. நான் ட்ரை பண்றேன் சார், முயற்சி பண்றேன், முடிஞ்சா நான் ட்ரை பண்றேன், இல்லைன்னா ட்ரை பண்றது. முயற்சி ட்ரை பண்றதுங்கிறது அந்த எதிர்மறை எண்ணங்கள் வரவே கூடாது. உடனே செய்யறேன், பயிற்சி பண்றேன், அந்த மாதிரி உங்க உள்ளுணர்வு சொன்னாதான் நீங்க ஜெயிக்க முடியும். ஒவ்வொருத்தரும் பயிற்சி பண்ணி இங்க வர்றாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்கிறதை இப்ப பார்ப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க.
ம் ம்
அது எத்தனை பேர்,
ம்
எத்தனை எண்ணிக்கை இங்க ஆள் இருக்காங்க?
என்னால் 7 பேர் கணக்கு பண்ண முடியுது.
அப்படியா?
ம்
சரி, 7 பேர் இந்த இடத்துல இருக்கிறோம்.
ம்
வாழ்த்துக்கள். நீங்க இல்லை, நான் இல்லை, கேமராமேன் இல்லை, அது போக 7 பேர் இருக்கிறாங்க. இப்போ இந்த கூட்டத்துல யாரோ ஒருத்தர் கையில கோல்டு கலர் பென் வச்சிருக்கார்.
ம் ம் ம்
கோல்டு கலர், தங்க கலர் பென் வச்சிருக்கார்.
ம்
என்ன, அவர் உடம்புல இருந்து வெளிச்சம் வரும். அந்த ஒரே ஒருத்தர் தான் இந்த இடத்துல கோல்டு கலர் பென் வச்சிருக்கார், கோல்டு பிளேட்டிங் பென் வச்சிருக்கார்.
ம் ம்
என்ன, அதை போய் நீங்க எந்திரிங்க, அவரை போய் கண்டுபிடிங்க. அப்படியே கையை நல்லா நல்லா தேய்ச்சிட்டு போங்க. Gold colour pen, gold colour pen, gold colour பென்னுன்னு மனசுல வைக்கணும். Gold colour pen, gold colour pen, gold colour pen.
இருக்காரு. ம் ம் ம்.
Right. அப்படியே நீங்க உட்கார்ந்த இடத்துக்கு வாங்கய்யா, உட்கார்ந்த இடத்துக்கு வாங்கய்யா.
வெளிச்சம் அப்படியே வந்தது எனக்கு.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்க பயிற்சி முடிச்சு வந்தீங்க, கண்ணை கட்டிகிட்டே வந்தீங்க.
ம் ஆமாம்
வந்து இந்த இடத்துல மொத்த ஆட்கள் எத்தனைன்னு கேட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
7 பேர் நீங்க, 4 லேடிஸு, 3 ஜென்ஸுன்னு சொன்னீங்க.
ம் ம்
ரைட், கரெக்டாக இருந்தது, கண்டுபிடிச்சிட்டீங்க.
ம் ம்
அதுக்கு அடுத்தது யாரோ ஒருத்தர் கோல்டு கலர் பென் கையில வச்சிருக்காருன்னு சொன்னேனே, அது உங்களால எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஆமாம். கோல்டு கலர் பென்னு வச்சிருந்தவர் யாருன்னு நீங்கள் கேட்டீங்க.
ம்
நான் இப்படி எந்திரிச்சு போனேன்.
ம்
எனக்கு வெளிச்சம் வந்து இப்படியே வந்தது, அப்படியே கூட்டிட்டு போச்சு என்னைய.
ம் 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 ம்
அப்படியே கூட்டிட்டு போனா அங்கே பார்க்கும்போது ஒரு இடத்துல அந்த வெளிச்சம் பளிச்சு பளிச்சுன்னு ஒரு மாதிரி இதாக மின்ன்ற மாதிரி அங்கதான் இருக்காருன்றது நான் உணர்ந்தேன்.
ம் அந்த இடத்துல அந்த பர்டிகுலர் இடத்துக்கு போகும்போது அங்கதான் வெளிச்சம் அதிகமா காட்டினது.
வெளிச்சம் ஆமா, அதிகமாக காட்டுது.
அவர் தான் இருப்பாருன்னு உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு.
ஆமா, கண்டுபிடிக்க முடிஞ்சது எனக்கு.
இப்போ 4 லேடிஸும் கரெக்டா சொல்லிட்டீங்க, அந்த 3 ஜென்ஸும் கரெக்டா சொல்லிட்டீங்க.
ம் ம்
அந்த கோல்டு கலர் பென்னு வச்சிருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அத அந்த இடத்துல போன உடனே அந்த கோல்டு கலரா காட்டுதா இல்ல வேற வெளிச்சம் காட்டுதா?
ம் ஆமா, எனக்கு வெளிச்சம் தெரிஞ்சது. பேனா இருக்கிறது எனக்கு கோல்டு கலர்னு தெரியல, நல்ல வெளிச்சம் தெரிஞ்சது அந்த பேனா இருக்கிற இடம்.
சரி சரி, ஓகே. ஐயா, உங்க வயசு என்ன ஐயா?
எனக்கு 66 வயசு இப்போ.
66 வயசு.
ஆமாம்,
என்ன செஞ்சிருக்கிறீங்க, என்ன செய்யறீங்க?
வேளாண்மை இணை இயக்குனராக இருந்து ஓய்வு பெற்றுட்டேன்.
அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல ஜாயிண்ட் டைரக்டரா இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க.
நான் ரிட்டையர் ஆகிட்டேன்.
ரைட். இப்போ என்ன குறிக்கோளோட இந்த ஆழ்மன பயிற்சி 66 வயசுல இந்த ஆழ்மன பயிற்சி படிக்க வந்து?
வயசு. எனக்கு வந்து உடல் ரீதியான சில உபாதைகள் இருக்கு.
சரி
அது சரியா தூக்கம் வர்றதில்லை, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு.
சரி
உங்க இது வீடியோ யூடியூப்ல எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம இதெல்லாம் வந்து இந்த ஆழ்மன பயிற்சி, ஆழ்மனத்தை தூண்டுறது மூலம் நம்ம எல்லாத்தையும் நம்ம உடம்ப சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்தது.
சரி. ம்.
அது தவிர நம்ம குடும்பத்தாரோட மேம்பாடு மற்றும் உறவினர்கள், நண்பர்களோட மேம்பாடு, இதுக்கெல்லாம் வந்து உதவலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இந்த பயிற்சியை படிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
அதாவது இந்த பயிற்சி படிச்சா முதல்ல உங்க உடம்புல உள்ள குறைபாடுகளை சரி பண்ணிக்கலாம்.
ஆமா
சொந்த பந்தங்களுடைய என்னென்ன குறைகள், மன ரீதியான குறைகள், உடல் ரீதியான குறைகள் என்ன இருந்தாலும் இந்த ஆழ்மன பயிற்சி மூலம் அதை சரி செய்யலாங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு தோன்றி அதனால வந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா, அதனால வந்திருக்கேன். ஆமா,
இப்போ எத்தனை பெர்சன்ட் சாதிச்சிருக்கிறீங்க? இன்னைக்கு 4வது நாள். அது எந்த அளவுக்கு ஜெயிக்கலாங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கு?
நாலாவது நாள். ஆமா, இது ஒரு 60-70% இதுல வந்து
70% இந்த 4வது நாளையில உங்களுடைய குறிக்கோள்கள், எண்ணங்கள், செயல்கள் எல்லாம் சாதிக்கலாம்னு வந்துருச்சு.
சாதிக்கலாம்.
இன்னும் ஒரு நாள் இருக்குது.
கண்டிப்பா சாதிக்கலாம்.
இன்னொரு ஒரு நாளையில 100% ஆக்கிடுவீங்களா?
இன்னொரு நாள் இருக்கு. ஆமா ஆமா ஆமா, ஆக்கிரும்.
ஐயா பாருங்க ஐயா, அந்த ஐயா ரிட்டையர்டு ஜாயிண்ட் டைரக்டர், விவசாயத்துறையில இருந்திருக்கிறாங்க. அவங்க பல வீடியோக்கள் பார்த்துருக்காங்க. டைனமிக் பிரெயின் ஸ்கூலினுடைய பல வீடியோக்கள் பார்த்துருக்காங்க. வீடியோக்கள் பார்த்து உடல் குறைகளை சரி பண்ணலாம், மனக்குறைகளை சரி பண்ணலாம், நிறைய காரியங்கள் சாதிக்கலாம், சொந்த பந்தங்களுக்கு நிறைய உதவி செய்யலாம், அவங்களுக்கு என்னென்ன அட்வைஸ் பண்ணலாம், எந்தெந்த தொழிலில் எந்தெந்த வழியில அவங்க சரியில்லாமல் இருக்காங்க, அவங்களை நல்ல வழியில அவங்க கைடு பண்ணி சாதிக்கலாம்ங்கிற இந்த ரங்கநாதன் ஐயா 66 வயசுல திருச்சியிலேருந்து இந்த பயிற்சி படிக்கிறதுக்கு இது மாதிரி இந்த பயிற்சியினால 66 வயசுலையும் அவங்க இவ்வளவு பேரையும் கண்டுபிடிச்சாங்க, நிறைய சாதனை பண்ணியிருக்காங்க. எல்லாராலையும் அவங்கவங்க ஆழ்மனத்தை பயன்படுத்தி மிகவும் நல்ல சூழ்நிலையில உருவாகலாம். நஷ்டம் கஷ்டம் இதெல்லாம் நிவர்த்தி பண்ணி நல்ல அந்த குறைகளை போக்கலாம். ஒரு தொழிலில் நஷ்டம் இருந்தால் அதை லாபத்தை கொண்டு வரலாம். பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலம் வளமாக கொண்டு வரலாம். உடம்புல சின்ன குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை போக்கலாம். அப்பேற்பட்ட பயிற்சி இந்த ஆழ்மன பயிற்சி. இந்த ஆழ்மன பயிற்சியில இவங்கெல்லாம் சாதிக்கிறாங்க அங்கிறதை இந்த 116வது பேட்சில் போட்டிருக்கிறோம். அவங்க மாதிரி உங்க பிள்ளைகளும் நிறைய படிக்கணும், இவங்கள மாதிரி நீங்க நிறைய ஆற்றல் செயல்படணும்னு நினைச்சோம்னா இந்த டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு இந்த பயிற்சி எடுக்கிறதுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் ரொம்ப வருஷமா இந்த பயிற்சி நடத்திட்டு இருக்கோம். இந்த பயிற்சியில ஒவ்வொருத்தரும் எவ்வளவு பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்கன்னு நீங்க அவங்க வாயாலேயே சொல்லி கேட்டுட்டீங்க. இந்த மாதிரி நீங்களும் சாதிக்கணும், உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நினைச்சா இந்த பயிற்சியில வந்து கலந்துக்கிடலாம். நீங்க திருச்சியிலிருந்து இங்க வந்து இந்த பயிற்சியில கலந்து 70% நாலாவது நாளையில ஜெயிச்சிட்டேன், நாளைக்கு இன்னொரு 30% ஜெயிச்சிருவேன்னு சொல்லி எங்க டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு படிக்க வந்த உங்களை டைனமிக் பிரெயின் ஸ்கூல் சார்பாக வாழ்த்துகிறேன் ஐயா.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
100% வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.